வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று மாலை ஐந்து வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பது வரை மிருகசிருஷம், பின்பு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பது வரை விசாகம், பின்பு அனுஷம். வீர்களை வீட்டில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சியும் அடைவீர்கள். பொறுமையுடன் செயல்படவும். மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் தடைகள் விலகும். ஆர்வமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி நிதானம் தேவை. பரணி தடைகள் நீங்கும். கிருத்திகை ஒத்துழைப்புகள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மாற்றங்கள் வந்து நீங்கும். பேச்சு திறமையால் ஆதாயங்கள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். சிந்தனைகள் மேலோங்கும். பெருமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை கௌரவங்கள் மேலோங்கும். ரோஹிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நன்மையான நிலை ஏற்படும். யோசித்து செயல்படவும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். திருவாதிரை வளர்ச்சிகள் கூடும். புனர்பூசம் வளமான நாள். கடகராசி நேயர்களே, வாழ்க்கை துணையில் அனுகூலங்கள் ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். ஆதாயங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மேன்மையான நிலை ஏற்படும். மகிழ்ச்சியான நிலை உருவாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் அனுகூலங்கள் கூடும். பூசம் ஒத்துழைப்புகள் கூடும். ஆயில்யம் வளர்ச்சிகள் உருவாகும். சிம்ம ராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகமாகும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். ஆதாயங்கள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். கௌரவங்கள் மேலோங்கும். முன்னேற்றம் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் நிம்மதியான நாள். பூரம் ஆதாயங்கள் கூடும். உத்திரம் வளர்ச்சிகள் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களே, அனுகு அனுகூலமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சிகள் உருவாகும். வியாபாரத்தில் நட்புகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பொறுப்புகள் கூடும். நல்ல விதமான சந்தர்ப்பங்கள் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் வளர்ச்சிகள் அதிகமாகும். ஹஸ்தம் மகிழ்ச்சியான நாள். சித்திரை நினைத்தது நிறைவேறும். துலாம் ராசி நேயர்களே, வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். ஆர்வமான நிலை ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவீர்கள். மற்ற ஊழியர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சுவாதி புத்துணர்ச்சி ஏற்படும். விசாகம் மனக்கசப்புகள் விலகும். விருச்சிகராசி நேயர்களை குழப்பங்கள் வந்து நீங்கும். வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் தேக்க நிலை நீங்கும். நிதானமாக செயல்படவும். பொறுமையுடனும் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அனுஷம் கடமைகள் கூடும். கேட்டை நிதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களை எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வருமானம் மேலோங்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மேலதிகாரிகளின் மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சிக்கல்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் உதவிகள் கிடைக்கும். பூராடம் நிம்மதியான நாள். உத்திராடம் குழப்பங்கள் தீரும். மகர ராசி நேயர்களை தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். உடன் பிறந்தவர்களின் அனுகூலங்கள் அதிகமாகும். ஆதரவான நிலை கிடைக்கும். மற்றவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வேகமாகவும் செயல்படுவீர்கள். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்களும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் திறமைகள் கூடும். திருவோணம் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் வளர்ச்சிகள் கூடும். கும்பராசி நேயர்களை குழந்தைகளின் ஆதரவுகள் அதிகமாகும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். அலைச்சல்களினால் முன்னேற்றமான நிலை குடை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உதவிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் கௌரவங்கள் கூடும். சதயம் பிரச்சனைகள் தீரும். பூரட்டாதி வளமான நாள். மீனராசி நேயர்களை நிதானமாக செயல்படுவீர்கள். வீடுகட்டும் எண்ணம் மேலோங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். குழந்தைகளினால் சந்தோஷமான சுபிட்சங்களும் செய்திகளும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வாழ் மகிழ்ச்சிகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி நிதானம் தேவை. உத்திரட்டாதி நட்புகள் ஏற்படும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.